Hi everyone, welcome to Sabi's Menu. நம்ம சேனல்ல இன்னைக்கு நம்ம ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போறோம். மதுரையில இருக்கிற ஃபாத்திமா ஸ்டோரை பத்தி தான் பார்க்க போறோம். இங்க வந்து ஹோல்சேலா ரீட்டைலா எல்லா பொருளும் வீட்டுக்கு தேவையான டாப் டு பாட்டம் எல்லா பொருளும் இங்க இருக்கு. இந்த வீடியோல ஃபாத்திமா ஸ்டோர்ல இருக்கிற எல்லா பொருளும் என்னென்ன விலையில இருக்கு அப்படின்னு நான் ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கேன். இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் Sabi's Menu channel subscribe பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இந்த ஃபாத்திமா ஸ்டோர் எங்க இருக்கு அப்படின்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு பக்கத்துல தான் இருக்கு. இந்த நந்தி சிலையை நம்ம லேண்ட்மார்க்கா வச்சுக்கலாம். அந்த நந்தி சிலைக்கு ஆப்போசிட்ல ஒரு ரோடு போகும். அதுக்குள்ள நம்ம போய்கிட்டே இருந்தோம் அப்படின்னா லெஃப்ட் சைட்ல ஒரு ரோடு போகும். அதுக்குள்ளதான் அந்த ஷாப் இருக்கு. இது வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் வடக்கு ராஜகோபுரம் 7 கடல் தெருவுல இந்த ஷாப் இருக்கு. இப்ப பாருங்க, அந்த ரோடுக்குள்ள நம்ம போயிட்டே இருக்கோம். இதுல வந்து ஒரு லெஃப்ட் சைட்ல ஒரு குட்டி ரோடு போகும். குட்டி சந்து மாதிரி இருக்கும். இந்த சந்துக்குள்ள போனீங்கன்னா டெட் எண்ட்ல தான் ஃபாத்திமா ஸ்டோர் இருக்கும். இது ரெண்டு வாசல் இருக்கும். இது வந்து மெயினான வாசல். நம்ம இந்த வாசலுக்குள்ளதான் நம்ம இன்னைக்கு போறோம். நம்ம ஷாப்குள்ள நுழைஞ்ச உடனே பாத்தீங்கன்னா நிறைய மாப்ஸ்டிக் இருந்தது. அது பிளாஸ்டிக்ல சில்வர்ல எல்லாம் வச்சிருந்தாங்க. ஒட்டடம் அடிக்கிறது எல்லாமே இருந்தது. இதுல நிறைய வெரைட்டிஸும் வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மேட் நிறைய இருந்தது. அது வந்து ஃப்ளோர் மேட்டு, பாத்ரூம் முன்னாடி போடுற பாத்ரூம் மேட்ஸ் இதெல்லாமே இருந்தது. இதெல்லாம் 20 ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து பாத்தீங்கன்னா ஆன்டி ஸ்லிப் மேட். இது வந்து வார்ட்ரோபு கபர்ட்ல எல்லாம் நீங்க இது போட்டு இதுக்கு மேல கிளாஸ் ஐட்டம்ஸ், அதுக்கப்புறம் நீங்க பாத்திரம் இல்லாட்டி பாக்ஸ் இது மாதிரிலாம் நீங்க அடுக்கி வச்சீங்கன்னா அது ரொம்ப அழகா இருக்கும் பாக்குறதுக்கு. இந்த மாதிரி குட்டி ட்ராலாம் இருந்தது, பார்க்க ரொம்ப அழகா இருந்தது. இது வந்து 2 பாக்ஸ் 3 பாக்ஸ்லாம் இருந்தது. இந்த 2 பாக்ஸ்ல உள்ள ட்ரா வந்து 110 ருபீஸ், 3 பாக்ஸ்ல உள்ளது 130 ருபீஸ், பெருசா உள்ளது வந்து 650 ருபீஸுக்கு வச்சிருந்தாங்க. மூடி போட்ட இந்த மாதிரி ஒரு ட்ரே மாதிரியும் இருந்தது. இதில் வந்து நீங்கள் சின்ன சின்ன ஐட்டம்ஸ், குட்டி கிளாத்ஸ் அதெல்லாம் கூட நீங்கள் இதில் வச்சுக்கலாம். ரவுண்ட் ஷேப்பும் இதில் இருந்தது. இதெல்லாம் 130 ரூபா, 120 ரூபா அந்த ரேஞ்சில் இருந்தது. இது பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் வைக்கிற ஒரு ஸ்டோரேஜ் பாக்ஸ். இது ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 150 ருபீஸ். இது பாருங்க, குட்டி குட்டியான பாக்ஸ். இது சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் வச்சிருக்காங்க. நீங்க கிச்சன்ல ஸ்டோர் பண்ணிக்கிறதான ஐட்டம்ஸ் எல்லா பல்சஸ் இது எல்லாமே போட்டுக்கலாம். அதுலயே பிளாஸ்டிக்கும் வச்சிருந்தாங்க. இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ்லாம் வந்து சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும் வச்சிருந்தாங்க. இது ஸ்டார்டிங் பிரைஸ் வந்து 10 ருபீஸ்ல இருந்தும் இருக்கான். சின்ன பாக்ஸ்ல இருந்து நமக்கு பெருசா நம்ம 1 kg 2 kg வரைக்கும் ஸ்டோர் பண்ணிக்கிற வரைக்கும் இருக்கு. ஜஸ்ட் நான் பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் என்னென்ன இருக்குன்னு ஒரு கிளான்ஸ் காட்டுறேன்.
இது வந்து சின்ன சின்ன ஸ்நாக்ஸ் பாக்ஸ் மாதிரி இருக்கு. இது 15 ரூபாயில இருந்து 50 ரூபா வரைக்கும் இந்த ஸ்நாக்ஸ் பாக்ஸ் எல்லாம் இருக்குன்னு சொன்னாங்க. இது பாருங்க, நல்ல பெரிய பாக்ஸ். இது நிறைய நம்ம ஸ்டோர் பண்றதுக்கு இந்த மாதிரி பாக்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஸ்டார்டிங் பிரைஸ் 150 ருபீஸ். இது பாருங்க, குட்டி குட்டியான சைஸ். இது 3 சைஸ்ல இருக்கு. இது வந்து ஃப்ரிட்ஜ்ல நம்ம ஸ்டோர் பண்ணிக்கிறதுக்கு கருவேப்பிலை இல்ல கொத்தமல்லி இலை, புதினா இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணிக்கிறது இந்த பாக்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். டப்பர்வேர் பாக்ஸ் மாதிரியும் இருந்தது. பட் அது டப்பர்வேர் மாதிரியான குவாலிட்டி இல்லை. இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸஸ் வந்து 40 ருபீஸ்லேருந்து இருக்கு. பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ்ல நிறைய வெரைட்டிஸ் இருந்தது. சின்னதுலேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் எல்லா வெரைட்டிஸ்லயும் எல்லா கலர்லயும் பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ்லாம் வச்சிருந்தாங்க. 15 ருபீஸ்லேருந்து 50 ருபீஸ் வரைக்கும் நிறைய பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் வச்சிருந்தாங்க. நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறது, ப்ளஸ் குழந்தைங்களுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் போட்டு கொடுக்கறதுக்கு, இல்லை குட்டி குட்டி பாக்ஸஸ், டோரா புஜ்ஜி போட்ட மாதிரி ஆன குட்டி பாக்ஸஸ் இந்த மாதிரி எல்லாமே இருந்தது. ரொம்ப அட்ராக்டிவான கலர்ஸ்லயும் இருந்தது. இந்த பிளாஸ்டிக் பாக்ஸ் பாருங்களேன், இந்த சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இது வச்சிருந்தாங்க. எல்லா சைஸ்லயும் இருந்தது. குட்டி பாக்ஸ் இதுல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து 10 ருபீஸ். 10 ருபீஸ்ல இருந்து 120 ருபீஸ் வரைக்கும் பெரிய சைஸ் வச்சிருந்தாங்க. சைஸ் 1, 2ன்னு சைஸ் போட்டு அதுக்கு தந்தாப்புல ரேட் போட்டிருந்தாங்க.
90லேருந்து
ஆ
80 லிட்டரு வந்து 880 வரைக்கும் ஆரம்பிக்குது.
ஆ இதெல்லாம் என்ன விலைக்கா?
இது 490 ரூபா.
490 ரூபா.
90 வேணும்னா 590 ரூபா.
ஓ, இது 590 ரூபா.
90.
ம். இதெல்லாம் என்ன ரேட்டுக்கா?
இது 410ங்கக்கா.
410, 190. ம்.
இது போட்டாங்க. இது செகண்ட் குவாலிட்டி 90.
இது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி 190 ரூபா. இது
இது செகண்ட் குவாலிட்டி 190. 90.
190. இதுவும் ஆனா ரெண்டாவது குவாலிட்டி, இதோட கொஞ்சம் பெருசு, அதனால இது குவாலிட்டி கம்மினால 190. அதெல்லாம் எல்லாமே அதே ரேஞ்ச் தான்.
அது 410, இது 190 அந்த சைஸ்.
410, அது 190.
இது வந்து ஹேண்ட் மாதிரி ஒரு ஸ்டிக்கு, முதுகுல வந்து அரிக்குது, நம்ம கை எட்டலை அப்படின்னா இதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
சரி.
இது வந்து நான் எங்க அம்மாக்காக நான் இது ஒன்று எடுத்தேன். இது வந்து 50 ருபீஸ். இது பிளாஸ்டிக்லயும் வச்சிருந்தாங்க, வுட்லயும் வச்சிருந்தாங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போறோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல பாத்தீங்கன்னா நிறைய கிளாஸ் ஐட்டம்ஸ், எனாமல் செட்டு இதெல்லாம் நிறைய வச்சிருந்தாங்க. இப்போ நம்ம அதெல்லாம் பார்க்க போறோம். வாட்டர் பாட்டில்ஸ் எல்லாம் வந்து ஸ்டார்டிங் பிரைஸ் வந்து 35 ருபீஸ்ல இருந்து வச்சிருந்தாங்க. இது பாருங்க, நல்ல கிளாஸ் ஃபேன்சி ஜாடியா இருந்தது. இது வந்து 65 ருபீஸ் வந்து ஸ்டார்டிங் பிரைஸா. இது வந்து 500 ருபீஸ் வரைக்கும் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இதுல உப்பு, ஊறுகாய், புளி, தயிர் இது மாதிரிலாம் இதுல போட்டு வச்சுக்கலாம். இது வந்து மல்டி பர்பஸ் ஜாடி. இது இந்த எல்லோ கலர் பெரிய ஜாடி ரொம்ப அழகா இருந்தது. இது வந்து 345 ருபீஸ் சொன்னாங்க. இந்த ரெட் கலர்ல உள்ளது ரொம்ப கியூட்டா இருந்தது. இது வந்து 80 ருபீஸ். இதுல டேபிள்ல கூட நம்ம சால்ட் இல்லாட்டி பிக்கல் இது மாதிரி போட்டு வச்சுக்கலாம், ரொம்ப அழகா இருக்கும். இந்த இது பாருங்க, ரொம்ப டிஃப்ரெண்டான கலரு, ஃபிளாரசன்ஸ் கிரீன் கலர். இது பாக்குறதுக்கே ரொம்ப அழகா இருந்தது. இது வந்து ஃபேன்சி ஜாடியா, ஸோ அதனால இது 180 ருபீஸ் சொன்னாங்க. இந்த சின்னது வந்து 50 ருபீஸ் சொன்னாங்க. ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸா இருந்துச்சு. 50 ருபீஸ் 80 ருபீஸ்க்கு எல்லாமே ரொம்ப அழகாவும் இருந்தது. நிறைய வெரைட்டிஸ் டின்னர் செட் எல்லாம் வச்சிருந்தாங்க. டின்னர் செட்ல எதுலயுமே பிரைஸ் மென்ஷன் பண்ணல, ஏன்னா இது ஹோல்சேல் ஷாப்னால பிரைஸ் எதுவும் மென்ஷன் பண்ணல. நான் கேட்டப்ப ஸ்டார்டிங் பிரைஸ் வந்து 2000 ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொன்னாங்க. ரீடிங் டேபிள்ஸ்லாம் இருந்தது. ரீடிங் டேபிள் ரொம்ப அழகா இருந்தது. நான் வந்து ஹைட் எவ்வளோ இருக்குன்னு பாக்குறதுக்காக நான் எடுத்து வச்சு காட்ட சொன்னேன். இந்த நார்மல் டேபிள் வந்து 230 ருபீஸ் சொன்னாங்க. இந்த டோரா டேபிள் வந்து 320 ருபீஸ். இது ஃபைபர் டின்னர் செட்டு. இது வந்து 32 பீசஸ். இதோட பிரைஸ் வந்து 780 ருபீஸ். இது வந்து மெல்டன் கம்பெனில உள்ளது. ஹாட் வாட்டர் ஊற்றி வைக்கிறது நல்ல பெருசா இருந்தது. இது வந்து செல்லோ கம்பெனி, மில்டன் கம்பெனிலாம் இருந்தது. செல்லோ கம்பெனி வந்து 1330 ருபீஸ், மில்டன் வந்து 1200 ருபீஸ்க்கு வச்சிருந்தாங்க. சில்வர் ஹாட் பேக்கும் ரொம்ப அழகா இருந்தது. இது வந்து மெல்டன் வந்து 675 ருபீஸ், பட்டர்ஃப்ளைல உள்ளது மட்டும் 1000 ருபீஸ் அப்படின்னு சொன்னாங்க. இது பாருங்க ஸ்பூன் கட்லரி செட்டு. இது 450 ருபீஸ். இது வந்து ஜூஸ் புளிறது, ஆரஞ்சு, கிரேப்ஸ் இந்த மாதிரி இதெல்லாம் புளிஞ்சுக்கலாம். இது வந்து புஷ் டைப் மெத்தடு. இது வந்து சின்னது வந்து 280 ருபீஸ், பெருசு வந்து 590 ருபீஸ். நம்ம ஆன்லைன்ல பாக்குற ஸ்பைசஸ் செட்டு இங்கேயும் வச்சிருந்தாங்க. இது வந்து 16 பீசஸ் வந்து 590 ருபீஸ். இது வந்து நட்ஸ் எல்லாம் வைக்கிறது. டைனிங் டேபிள் வச்சா ரொம்ப அழகா இருக்கும். மேல இருக்கிறத ரொட்டேட் பண்ணா அந்த லீஃப் அழகா விரியுது. இதுல பெருசு வந்து 145 ருபீஸ், சின்னது வந்து 120 ருபீஸ். ரொம்ப அஃபோர்டபுளான பிரைஸ். இருக்கிற கிளாஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே ஜஸ்ட் நான் ஒரு கிளான்ஸ் காமிச்சேன். Cup and saucer, juice cups இதெல்லாம் வச்சிருக்காங்க. ரொம்ப அழகா இருந்தது. இது வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல பால் பாட்டில் வச்சிருக்காங்க. இது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல இருக்கிற பால் பாட்டில் வந்து சின்னது 240 ருபீஸ், கொஞ்சம் பெரிய சைஸ் வந்து 275 ருபீஸ். உள்ள நம்ம பால் வச்சிருக்கிறது வெளியில தெரியவே தெரியாது. இது ரொம்ப யூஸ்ஃபுல், அழகாவும் இருந்தது பாக்குறதுக்கு.
இது பாருங்க, காப்பர்ல மல்டி பர்பஸ். இதுல பென் இல்லாட்டி பென்சில் இல்லாட்டி ஸ்பூன் அது மாதிரி கூட போட்டு வச்சுக்கலாம். இது பிரைஸ் வந்து 165 ருபீஸ். இது ஒரு எனாமல் பீஸ், மேல கிளாஸ் லிட் போட்டிருக்கு. இது வந்து அவன்ல யூஸ் பண்ணலாம், கேஸ்லயும் யூஸ் பண்ணலாம். ஆனா இண்டக்ஷன் ஸ்டவ்ல இது யூஸ் பண்ண முடியாது. இதோட ஸ்டார்டிங் பிரைஸ் வந்து 545 ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொன்னாங்க. இது பாருங்க, சில்வர் அண்ட் கோல்ட் கலர்ல எவ்வளவு அழகா இருக்குன்னு. இதுல நட்ஸ் எல்லாம் போட்டு டைனிங் டேபிள் வச்சா ரொம்ப அழகா இருக்கும். இதுல நீங்க இயர்ரிங்ஸ், குட்டி குட்டி ஸ்டட்டு கூட போட்டு வச்சுக்கலாம். இதோட பிரைஸ் வந்து 360 ருபீஸ். இந்த 2 பீசஸ்ல உள்ளது வந்து 150 ருபீஸ். இது வந்து 95 ருபீஸ். இதெல்லாம் ரொம்ப அஃபோர்டபுளான பிரைஸ். நீங்க மதுரைக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பா ஃபாத்திமா ஸ்டோரை நீங்க வந்து விசிட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த ஷாப்ல லோ பிரைஸ் நம்ம பட்ஜெட்லயும் கொடுக்குறாங்க. எனக்கு பிடிச்ச இந்த ஷாப்பை உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். இங்க வந்து ஹோல்சேல் ரேட்லயும் கொடுக்குறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருந்ததுலாம் லைக் பண்ணி மறக்காம Sabi's Menu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவ்வளவு நேரம் என்னோட வீடியோ பொறுமையா பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங்.